ஒரு மிகப்பெரிய தங்க பழுப்பு நிற மான் அமைதியான கிராமத்துக்குள் நுழைகிறது. பயம் என்றால் என்ன என்று கேட்கும் சிறுவன் ஒருவன் அந்த மானை அழகாக கயிற்றில் கட்டி அமைதிப்படுத்துகிறான். அந்த பையன் மானின் முதுகில் ஏறி அழகாக அந்த கிராமம் முழுக்க சவாரி செய்கிறான். கிராமத்தார் ஆச்சரியத்தில் பார்த்தார்கள். பிறகு அந்த மானுக்கு நிறைய பழங்கள், காய்கறிகள் அனைத்தும் கொடுத்து அதோடைய பசியை தீர்த்தான். நாள் முழுக்க விளையாடி மகிழ்ச்சியாய் இருந்தார்கள். மான் அந்த பையனை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு பசுமை நிறைந்த வயலுக்கு அழைத்து செல்கிறது. அந்த சிறுவன் மானுக்கு உடற்பயிற்சி அனைத்தும் சொல்லிக் கொடுக்கிறான். அதுவும் சமத்தாக செய்கிறது. மானுக்கு திடீரென்று வயிற்று வலி ஏற்படுகிறது. பையன் கவலையுடன் அதை ஆறுதல் படுத்துகிறான். என்னவென்று தெரியாமல் துடித்து போய்விடுகிறான். பிறகு அதிசயம் நடக்கிறது. அந்த மான் தங்க கொம்பினை கீழே போட்டு அவனை எடுத்துக்கொள்ள சொல்கிறது. ஆனால் அந்த மான் அழுகிறது, எனக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்று.